இதை பார்க்கத்தாண்டா தவமா தவம் இருந்து காத்திருந்தேன் அப்படின்ற மாதிரி நம்ம தோனி எப்படா இறங்குவார் அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் ஏங்கிட்டு இருந்தோம். இறங்கி ஒரு சிக்ஸ் அடிச்சிட மாட்டாரா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு என்ன ஒரு ட்ரீட்டை கொடுத்தாருங்கப்பா, சான்ஸே கிடையாது. So still he is a greatest finisher, greatest big hitters அப்படின்னு சொல்லியே ஆகணும். ஸோ எல்லாருக்குமே ட்ரீட் கொடுத்துட்ருக்காரு ms dhoni அப்படின்றத சொல்லி ஆகணும். எக்ஸலண்ட்டான ஒரு கேம் இன்றைக்கி நம்ம பார்த்ததுலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம தோனியோட ஃபினிஷிங் தான் வந்து அன்பிலீவபிள் அப்படின்றத சொல்லி ஆகணும். கடைசி ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் யாராவது விக்கெட் இழந்துட்டு போங்கப்பா, நம்ம தோனியை பார்க்கணும் அப்படின்றதான் ஃபேன்ஸோட ஏக்கமாக இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் ருத்ராஜ் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ், அதுக்கப்புறம் சிவம் டூபே ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். அவங்களெல்லாம் குறை சொல்ல வேண்டியதே கிடையாது. அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை சூப்பராக தாறுமாறாக வந்துட்டு போயிட்டாங்க. ஸோ சிவம் டூபேலாம் சொல்ல வேண்டியதில்லை, எக்ஸ்ட்ரா நிறையான நாக் அவர் ஆடி கொடுத்துருக்காரு. கைக்வாடுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எக்ஸலண்ட்டான பிளேஸ்மெண்ட்லாம் அடிச்சு கிட்டத்தட்ட இன்றைக்கி டூபேவை விட கைக்வாட் வந்து அதிகப்படியான சிக்ஸஸ் அடிச்சிருக்காரு அப்படின்றதான் சொல்லி ஆகணும். டூபே பவுண்டரிஸ் மற்றும் சிக்ஸஸ் கலந்து அடிச்சிருக்காரு. ஸோ யார் என்ன தான் அடித்தாலும் அந்த ஃபினிஷிங் ஒரு ஓவர் வரும்போது தோனி வந்துட மாட்டாரா, வந்து ஒரு சிக்ஸ் அடிச்சிட மாட்டாரா, எல்லாருக்குமே ஒரு ட்ரீட் கொடுக்க மாட்டாரா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு நிச்சயமாக தோனி உள்ளே வந்தார். ஸோ அங்கே டேரி மிச்சல் விக்கெட் இழந்ததை தொடர்ந்து கேமராமேன் ஹைப் ஏற்றிட்டே இருந்தார். தோனி வராராப்பா, ஐயோ அவுட் ஆகலை, தோனி வராராப்பா அப்படின்னு அவுட் ஆகலை. ஏன்னா தோனியுமே அங்கே ரெடியாக வாடா வாடான்னு ரெடியாக இருந்தார். ஆனால் யாருமே அவுட் ஆகிற மாதிரியும் தெரில, ரன்ஸும் அடிக்கிற மாதிரியும் தெரில. ஸோ தோனியாவது வந்து ஏதாவது அடிச்சிட மாட்டாரான்னு ஏங்கிட்டு இருந்த ஃபேன்ஸுக்கு தோனி என்ட்ரி கொடுத்தாரு. என்ட்ரி கொடுத்தோன்னா வழக்கம் போல் சும்மா ஸ்டேடியமே அலற ஆரம்பிச்சுது. வந்த மொத பால்லையே ஒரு மேசிவான ஒரு சிக்பா, சான்ஸே கிடையாது அப்படின்ற மாதிரி எக்ஸலண்ட்டான ஒரு ஷாட்டு. அடுத்த ரெண்டாவது பால் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரெண்டாவது பால்லுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்லாட்டில் போட்டு அதுவுமே வந்து ஒரு மேசிவான சிக்ஸ். ஆஹா, Hat-Trick சிக்ஸ் பார்த்துருவோமா, நடக்குமா அப்படின்ற போது நடந்துருச்சுல அப்படின்ற மாதிரி யாக்கர் போட ட்ரை பண்ணி ஃபுல் டாஸில் ஒரு சிக்ஸ் போகும். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபேன்ஸை கையிலேயே பிடிக்க முடியலை. தோனி வந்த ஃபஸ்ட்டு 3 பாலில் Hat-Trick சிக்ஸ் அடித்து ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு டோட்டல் செட் பண்ணதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காரு. அதுவும் இல்லாமல் இந்த ஒரு வயசுலேயும் அவரால் என்ன வேணால் ஒரு மிராக்கல் பண்ண முடியும். தோனி அப்போ தான் மிராக்கல் பண்ணார், இப்போ முடியாது அப்படின்ற மாதிரி இல்லை, இப்போயும் என்னால் மிராக்கல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மனுஷன் பண்ணி காட்டியிருக்காரு. எக்ஸ்ட்ராடினரியான ஒரு நாக் வந்தார், 4 பால் ப்ளே பண்ணார், 20 ரன்கள், 500 ஸ்ட்ரைக் ரேட்டில். சான்ஸே கிடையாது, சொல்ல வார்த்தைகளுமே கிடையாது. சிஎஸ்கே ஒரு 190 அவ்வளோதான் அப்படின்னு நினைக்கும் போது Dhoni back to back six அடித்து 200+ ஸ்கோரை செட் பண்ணி கொடுத்துருக்காரு. நிச்சயமாக இது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக அமையும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணி காத்திருப்போம். நிச்சயமாக எம்ஐ டஃப் கொடுப்பாங்க. பட் அதெல்லாம் தாண்டி தோனியோட அந்த எக்ஸ்ட்ரானரியான அந்த Hat-Trick சிக்ஸ் இந்த வயசில் மனுஷன் அடித்து நொறுக்கிறாரு அப்படின்றத பற்றின உங்களோட தாட்ஸை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். தோனிக்கான அந்த ஒரு பாராட்டுகளுமே கமெண்ட்டில் கொடுங்க. நன்றி.